பி நந்தகுமார், தலைவர், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர் சங்கங்களின் கூட்டுக்குழு. தற்போது சென்னை உயர்நீதிமன்றமானது வழக்குகளை கட்டாயமாக இ-ஃபைலிங் முறையில்தான் தாக்கல் செய்ய வேண்டும் என்று ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து கட்டாயப்படுத்தியிருக்கின்றார்கள். ஆனால் இப்படி கட்டாயப்படுத்தி இ-ஃபைலிங் செய்வதிலே கீழமை நீதிமன்றங்களுக்கு உள்ள பிரச்சனை என்னவென்றால் உள்கட்டமைப்பு இல்லை, அதே போன்று நெட் வசதி இல்லை, அது மட்டுமல்லாமல் பயிற்சி பெற்ற ஊழியர்கள் இல்லை. இப்படி இருக்கிற சூழ்நிலையிலே கீழமை நீதிமன்றங்களிலே கட்டாயமாக இ-ஃபைலிங் முறையிலே வழக்குகள் தாக்கல் செய்ய முடியாது. இப்பொழுது கேரளத்திலே வழக்குகள் தாக்கல் செய்கின்றார்கள், அது நீதிமன்ற ஊழியர்களே செய்து கொள்கின்றார்கள். அந்த கேரள உயர்நீதிமன்றத்தில் எப்படி நடக்கின்றதோ அது மாதிரி சென்னை உயர்நீதிமன்ற உயர்நீதிமன்றத்திலும் அது மாதிரி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். ஆனால் அதுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் எந்த பதிலும் சொல்லவில்லை. ஆகவே எங்களை பொறுத்தளவுக்கு ஆர்ஓசி இருநூத்தி எழுபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி என்று இந்த கட்டாயமாக இ-ஃபைலிங் செய்ய வேண்டும் என்ற முறையை ரத்து செய்து முதலில் இருந்த மாதிரி நேரடியாக தாக்கல் செய்யலாம், இ-ஃபைலிங் மூலம் தாக்கல் செய்யலாம் என்ற ஒரு நிலைப்பாடை சென்னை உயர்நீதிமன்றம் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
முற்றுகை.
அதுக்காக வருகின்ற ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி அன்று சென்னை உயர்நீதிமன்றத்தை முற்றுகையிட கீழமை நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்கமான JAAC முடிவு எடுத்திருக்கின்றது. கீழமை நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சற்றேறக்குறைய முப்பதாயிரம் வழக்கறிஞர்கள் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று நீதிமன்ற முற்றுகை போராட்டத்தில் கலந்து கொள்வார்கள்.